ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் Amarakavi Siddheswarar பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaransukumar பேசுகிறேன். ஆன்மீகம் அப்படின்னு சொன்னால் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுதாம்மா ஆன்மாவை தேடக்கூடிய அறிவுப்பா. இதுதான் ஆன்மா தான் ஆன்மீகம். ஆனால் இந்த உண்மையை யாருமே சரியாக உணர்றதில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகம்னா டெஃபினேஷன் எப்படி எப்படியோ மாறி போச்சு. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இந்த தீர்த்த யாத்திரை போகிறது, கோயில் குளங்கள் சுற்றுறது, புரியுங்களா, அப்புறம் கிரிவலம் வர்றது, பல தூர தேசங்களுக்கு போய், அதாவது இதெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா பகீர் ஞானத்திலே இருக்கக்கூடிய விஷயங்களை தேடுறது. அதில் எங்கேயுமே ஆன்மா பற்றி ஒரு புரிதலோ இல்லை அதை பற்றியான எந்த விவரமோ இந்த தேடுதலில் நிச்சயமாக கிடைக்க போகிறது கிடையாது, இல்லைங்களா? இதெல்லாம் பெரும்பாலும் எல்லாரும் அந்த வரங்கள் வாங்கிறதுக்கு, அவன் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படி ஒரு எண்ணத்தில் தான் போகிறாங்க தவிர, ஆனால் மனிதன் மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது ஆன்மா. ஆன்மாவை பற்றிய படிப்பினையை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போது ஆன்மாவும் யோகமும் ஒன்றுன்னா இல்லைப்பா, அது வேற இது வேற. யோகம் அப்படின்னா அது பயிற்சி முறைக்கு உட்பட்டது. அதனுடைய உச்சக்கட்டம் தான் நிஷ்டைன்றதெல்லாம் பார்த்தோம். நிஷ்டைன்றது அது பெரிய நிலை. அந்த நிலையில் போனால் தான் அந்த சித்த பிரக்யா, சித் பிரகாஷ நிஷ்டை, தப்போ நிஷ்டை, இப்படி பல வகையறாக்கள் இருக்கிறத Amarakavi சொல்லின்னு வந்தார். ஆகையினால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சமயம் அதாவது மதம் என்பது நமக்கு வந்து ஒரு அடிப்படையை உருவாக்கி தருது. அதாவது தெய்வீகம்னா என்ன அப்படின்ற ஒரு இதை, ஒரு கான்செப்ட். அதாவது மனதை வந்து இந்த விக்கிரக ஆராதனை, உருவ வழிபாடு, அப்படி நம்ம கலாச்சாரத்தோடு நம்மளை பின்னி பிணைக்குது பாருங்க, இல்லைங்களா? நம்ம எல்லா பண்டிகையும் வீட்டில் தவறாமல் கொண்டாடுறோம் இல்லைங்களா? அதெல்லாம் என்ன அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதாவது இந்து மதத்தில் பண்டிகைகள் ஜாஸ்தி இல்லைங்களா? ஒரு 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 திதிக்கும் ஒரு ஒரு பண்டிகை கொண்டாடுறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? அது அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த பகீர் ஞானத்தில் மனம் போயிடக்கூடாது. வெளியில் சுத்த விட்டோம்னா அது மேய்ச்சலில் போயிடும். அதுக்கு தான் அந்த ஒரு கட்டுக்கோப்பாக கொடுக்கறதுக்கு இந்த சமயம் என்பது உதவி பண்ணுது. எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஆன்மாவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஆன்மா பற்றிய படிப்பினை யாருமே வளர்க்க மாட்டேன்றாங்க. அந்த ஆன்மாவிடம் எப்படிப்பட்ட மகத்தான சக்திகள்லாம் அடங்கியிருக்கு அப்படின்றத யாருமே தெரிஞ்சு, அதை தான் Amarakavi இன்றைய காலத்தில் இந்த புத்தகத்திலலாம் சொல்கிறார். அதுதான் குறிப்பாக ரெண்டு சொல்லுவார், காஸ்மிக் டபுள் அப்படின்னுவார். ஒன்று, மனிதன்கிட்ட ஸ்தூல உடல் இருக்குது, அது வெளிப்படையாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதுக்குள்ளே மறைஞ்சி இருக்குது சூஷ்ம சரீரம், அதுதான் ஆன்மா. ஆனால் அந்த ஆன்மாவானது ரொம்ப சூஷ்மமானது, நுட்பமானது.
அதனுடைய இயக்கத்தை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம், புரியுங்களா? அதுக்கு உதவி செய்கிறது யோகம். யோகத்தின் வழியாக போனீங்கன்னா அதில் பல யோக சித்திகள்லாம் அடங்கியிருக்கு. அந்த ஒரு ஒரு நிலையாக நம்ம தாண்டும் பொழுது பயிற்சி முறைகள் இருக்குது. அதன் மூலியமாக நீ வந்து அதனுடைய முடிவான இலக்கு நிஷ்டை கை கூடுறது. நிஷ்டை கை கூடாமல் யோகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது, புரியுங்களா? அதுதான். ஏன்னா அங்கே தான் நீ வந்து இந்த பிரம்மனை பற்றிய பூர்ண அறிவை நீ அங்கே தான் பெறுகிறாய். பிரம்மன்னா யார், இந்த பிரபஞ்சம்னா என்ன, பிரகிருதின்னா என்ன, புருஷன்னா யார், இப்படி எத்தனையோ விதவிதமான ஆராய்ச்சி இருக்குது. இதெல்லாம் நம்ம அந்த யோகத்தின் வழியாக தான் நம்ம யோகத்தின் வழியாக அதனுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய நிஷ்டையின் வழியாக தான்ப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது தான் போன பதிவில் அமரகவி ரொம்ப தெளிவாக விளக்குனார். மனிதனுடைய கண்கள் என்பது ஆப்ஜெக்டிவ், வெளி புற உலக வாழ்க்கையில தான் அது சுற்றி திரிகிற வண்ணமாக இருக்குப்பா. அது தப்பி தவறி கூட மனதுடைய சூஷ்மத்துக்கு போகிறது, ஆழ்நிலைக்கு போகிறதில்ல. ஆழ்நிலைன்னா ஆழ்நிலை மனம்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்துக்கு நீ வரணும், புரியுங்களா? ஆனால் உன்னை புத்தி வந்து மனிதனை வந்து டைவர்ட் பண்ணிடுது, எது எதுலையோ ஈடுபடுத்தி விட்டுருது, எதேதோ காரண காரியங்கள். அது நான் இதுக்கு போனேன் சார், அதுக்கு தான் சார் போனேன், அப்படி தான் சார், இதுக்கு ஏகப்பட்ட ஜஸ்டிஃபிகேஷன் உண்டு. நான் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான் சார், அப்படி சார் இப்படி சார் சொல்லி ஏகப்பட்ட காரணங்கள் உதாரணங்களை சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் அப்படி இருப்பேன் சார், இப்படி இருப்பேன் சார்னு சொல்லி இதெல்லாம் என்ன சொல்கிறது, சால் ஜாப் தான் சொல்லலாம் இல்லையா? உனக்கு ஆன்மா பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தால் நீ ஓடோடி போய் அதை தெரிஞ்சுப்ப. ஆனால் அது தெரிஞ்சுக்க யாரும் விரும்புறதில்ல. அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்னா அப்போ அதுக்கு அடிப்படை பாடம் தான் அமரகவி நமக்கு சொல்கிறார். அதாவது இந்த ஸ்தூல உடலில் எத்தனையோ விஷயங்கள் ஆன்மா சம்மந்தப்பட்ட நடந்திருக்கு. உன்னுடைய மூச்சில் இருக்குது, பேச்சில் இருக்குது, எண்ணத்தில் இருக்குது, புரியுங்களா? மெயினில் இருக்குது, உரைகளில் இருக்குது, அதே மாதிரி சப்த தாதுக்களில் இருக்குது, சுரங்களில் இருக்குது, புரியுங்களா? எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு. அதை அதை அதெல்லாத்தையும் நீ ஒன்றுன்னா ஒன்றுன்னா அறிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அந்த ஆன்மா பற்றிய படிப்பினே உனக்கு வேணும். அதை தான் அமரகவி முதல்ல நமக்கு சொல்கிறதே அதுதான். இந்த புத்தகம்லாம் எதைப்பா சொல்லுதுன்னா, நீ ஆன்மா பற்றிய படி படிப்பினை, அதுதான் ஆன்மீகம் என்பது அதுதான், புரியுங்களா? அதுக்குன்னு யாரும் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிலாம் தவறாலாம் அர்த்தம் எடுத்துக்காதீங்க. அதுவும் இருக்கு, இதுவும் இருக்கலாம், அதில் என்ன தப்பு என்ன இருக்குது, சரிங்களா? ஏன்னா நம்ம நம்மெல்லாம் அதில் தான் ஊட்டி வளர்க்கப்பட்டோம். இந்த ஆன்மீக பின்னணியில் தான் நம்மெல்லாம் ஊட்டி வளர்க்கப்பட்டோம். அது நம்ம ரத்தத்திலே கலந்துருக்கு. நம்ம பாட்டன் பூட்டான் முப்பாட்டன் இவெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே காலங்காலமாக அப்படி தான் இருந்திருக்காங்க. சமயம் சார்ந்திருக்காங்க, மதம் சார்ந்திருக்காங்க, ஆன்மீகத்தில் இருந்திருக்காங்க. இதெல்லாம் அடிப்படை. இந்த அடிப்படை நமக்கெல்லாம் வலுவாக இருந்த தொட்டு தான் நம்ம இன்றளவுக்கு இதை பற்றி பேசுகிற அளவுக்கு நமக்கு ஒரு ஒரு தகுதியும் சக்தியும் வந்திருக்கு. நமக்கு அப்போ அவங்க போட்ட விதை தான் நம்ம வந்து அதில் நின்றுன்னு இருக்கோம்.
புரியுதுங்களா? அதனால் அது ஒரு அற்புதமான விஷயம். நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்து போன ஒரு அழிவில்லாத ஒரு செல்வம் அது. காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இப்போ நமக்கு பின்னாடி நம்ம வாரிசுகள் இருக்காங்க, அவங்களுக்கும் இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து இதெல்லாம் பண்ணுங்கப்பா. ஆனால் என்ன ஒரே மிஸ்ஸிங் லிங்க்குன்றாங்க பார்த்தீங்களா? ஆன்மாவை பற்றி நாலேஜை வளர்த்துக்கிறதே இல்லை. இதுதாங்க இன்றைய காலம். நீ ஆன்மாவை பற்றி ஞான ஞானத்தை வளர்த்துக்கிட்டேன்னா அப்போ யோகம்னா என்னன்னு உனக்கு தெரியும். யோகம்னா இணைதல்பா. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. எதோட போய் இணையுது? சிற்றறிவு பேரறிவோட போய் இணையிறது. ஜீவாத்மா பரமாத்மாவோட போய் இணையுது. அப்படி எதுக்கு சார் இணையணும்? இணையாம இருந்தா இணைஞ்சா உனக்கு ஞானம் கிடைக்கும், அறிவு கிடைக்கும்பா. இந்த எல்லாத்த பற்றியும் நீ தெரிஞ்சுக்கலாம்ப்பா. அதுக்கு தான்ப்பா இணையிற, வேற எந்த காரணமும் கிடையாது. அந்த பரமாத்மாவோட போய் நீ இணையணும்னா அங்கே பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் இருக்கு, அது பேரானந்தம் அளிக்கும். அந்த நிலைக்குள்ளே நீ போனேன்னா உனக்கு வாழ்க்கையில கிடைக்காத அந்த பேரமைதியினுடைய ஆழம் கிடைக்கும். நீ எவ்வளோதான் இந்த உலகத்தில் அளவில்லாத சொத்து சுகம், அதே மாதிரி அதிகாரம் இதெல்லாம் வச்சுருந்தா கூட உனக்கு நிம்மதி என்பது இருக்காது, மன அமைதி என்பது கிடைக்காது, மனம் வந்து சந்தோஷம் அடையாது. ஆனால் நீ இந்த இடத்துல வந்தேன்னா நீ எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்ப்பா. புரியுதுங்களா? அதெல்லாம் கொடுக்காத ஒரு அவ்வளோ அந்த லௌகீக இன்பங்கள் கொடுக்காத ஒரு அற்புதமான விஷயத்த இந்த மனம் வந்து பரமசாந்தி அப்படின்னு சொல்லி, சாந்தி தானே எல்லாமே. அதுதானே தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களுக்கு என்ன என்ன போதி என்ன செய்கிறாரு? வெறும் சாந்திகளை தான் சின்முத்திரையை வச்சு சொல்லி கொடுத்துறாரு. ஆணவம் கண்மம் மாயை கீழே தள்ளுங்கப்பான்ட்டார். அது இருக்கிற வரைக்கும் நீ யோகத்துக்குள்ளே வர முடியாது இல்லையா? அது கீழே கீழே தள்ளுங்க. அதுதான் மூணு விரல். கடைசியில் என்ன? ஜீவ பிரம்மம் ஐக்கியம். அதான்ப்பா யோகம். அந்த கட்டை விரலும் ஆள் காட்டு விரலும் இணையுது பார்த்தீங்களா? அதான்ப்பா, அதுதான்ப்பா பிரம் பிரம்மத்துக்குரிய அறிவு. அங்கே என்ன பாருங்கன்னா அங்கே பேரமைதியினுடைய ஆழம் இருக்குப்பா இல்லையா? இது வரைக்கும் உன்னா உன் வாழ்நாளில் கண்டுபிடிக்க முடியாத பல மர்மங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறியா? தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க உனக்கு வந்து அறிவு வந்து என்ன ஆகும்? நாலெட்ஜ் is power ஆகிடும். புரியுங்களா? அசைக்க முடியாத ஒரு சக்தி வந்துடும். புரியுங்களா? அந்த ஆன்மாக்கு எல்லா சக்தியும். அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, எது அளவில் சின்னதாக இருக்கோ அதனிடம் மகத்தான சக்திகள் அடங்கி இருக்கு. அது சின்னதாக இருக்குன்னு உதாசீனப்படுத்திடாதீங்க. நம்ம உடம்புல சின்ன சின்னதாக சில இதெல்லாம் இருக்குது, ஆனால் அவைகளுக்கெல்லாம் மாபெரும் சக்தி இருக்குது. இந்த பிரபஞ்சத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அதனுடைய ஆழத்துக்கு போகிறதுக்கும் சக்தி இருக்குது, மையத்துக்கும் போகிறதுக்கும் சக்தி இருக்குது. புரியுங்களா? அந்த பிந்து மத்தியசம்லாம் அப்படிப்பட்ட மகத்தான சக்தி வாய்ந்தது. புரியுங்களா? எல்லாம் உன் உடம்புல தான் பாரு, ஏதோ வெளியில் எங்கேயோ வானத்தில் புதைச்சி வைக்கல. மனி ஒவ்வொரு மனிதனோட உடம்புல இருக்குது. அது அன்டேப்டாக இருக்குது. முதல்ல அது என்னன்ற ஒரு அறிவு வேணும். அப்புறம் அது எப்படி கைப்பற்றணும்னு ஒரு தெளிவு வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம அதுக்கிட்ட போக முடியும். அதை தான் அமர்கவியுடைய நூல்கள் வந்து விளக்குது. சரிங்களா? சரி, நம்ம இன்றைய பதிவில் அமர்கவி எதை குறிப்பிடுறன்றதை பார்க்கலாம்.
காஸ்மிக் டபுள்ன்ற மனிதனுக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு விதமான உடல் அமைப்புகள் இருக்குது. ஒன்று வெளிப்புறம் தெரியக்கூடிய ஸ்தூல உடல், இன்னொன்று வந்து சூஷ்ம சரீரம். இந்த ரெண்டு இருக்குது. அந்த சூஷ்ம சரீரம் வசம்தான் பல அற்புதமான விஷயங்கள்லாம் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறார். It is foothold reach of the eternal into the living present. அதாவதுப்பா, அந்த உன்னுடைய சூஷ்ம சரீரம் வசம் விஞ்ஞானமய கோஷம்னு ஒரு மாபெரும் ஒரு சக்தி இருக்குப்பா அப்படின்றார். அதாவது அதுக்கு தான் இதுக்கு தான் அடிப்படை அறிவு, ஆன்மா பற்றி அறிவு. உங்களுக்கு வந்து இந்த கோஷங்கள்னா அஞ்சு கோஷங்கள் ஞாபகத்தில் வரணும். அப்போ அந்த கோஷத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது எதுன்றது ஞாபகத்துக்கு வரணும். அதுதான் ஐந்து விதமான அக்னிகள். இந்த அஞ்சு விதமான அக்னி எங்கேருந்து வந்தால் ஒன்று மூச்சின் வழியாக உள்ளே போகுதுப்பா. நீ காற்றை இழுக்கிற இல்லைங்களா, பிராணவாயு இழுக்கும்போது உள்ளே போய் அது அஞ்சா உடையுது. அஞ்சு விதமான வேலைக்கு அது உடையுது. அதே மாதிரி இந்த கோஷங்கள் எப்படி உருவாகுதுன்னா, அந்தந்த இடத்துல ஒரு காந்த வட்டத்தை, கோஷம்னா வட்டம்னு பேர், ஒரு காந்த வட்டத்தை உருவாக்குது. புரியுங்களா? அதுதான் நம்ம பல பதிவுகளில் பார்த்தோம். இந்த உள்ளே போகிற அக்னி அனல் அனல் சக்தியானது என்ன ஜாட்ராக்னி, அது உருவாக்குறது அன்னமய கோஷம். அதே மாதிரி பிராணமய கோஷம். அப்புறம் காலாக்னி உருவாக்குறது அது வந்து மனோன்மய கோஷம். அதுக்கடுத்தது இந்த காமாக்னி என்பது ஆனந்தமய கோஷம். எல்லாத்துக்கும் உச்சகட்டமாக இருக்கிறதுன்னா அதுதான்ப்பா மூலாக்னி. அந்த மூலாக்னி தான் விஞ்ஞானமய கோஷம். அதுதான் பேரறிவு பெருநிலம் அப்படின்றது. இது இந்த தகவல் வந்து Amarakavi நூலை தவிர நீங்கள் வேறு எந்த நூல்லையும் இதை காண முடியாது. எல்லா நூல்லையும் பதஞ்சலி யோக சூத்திர நூலெல்லாம் ஆனந்தமய கோஷம் தான் ஹையஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது மிக ஏற்புடையது அல்ல, அவ்வளோதான். உண்மையானது என்னன்னா விஞ்ஞானமய கோஷம். அதுதான் பேரறிவு பெரு சித்தாகாசம்லாம் அதுக்குள்ளே தான் ஒளிஞ்சின்னு இருக்கு. சித்தாகாசம் பரமாகாசம்லாம் அந்த விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ளே ஒளிஞ்சின்னு இருக்கு. அந்த மூலாக்னி என்பது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மனிதனுடைய மூலாதார பகுதியில் இருக்குது. அடுத்தது அவனுடைய விசுத்தி பகுதியில் இருக்குது. மூணா மூன்று பிரிவுகளுக்கு உட்பட்டதாக இருக்குது. அது மூணுத்தையும் கோ கோத்தாதான் விஞ்ஞானமய கோஷம் வரும். புரியுங்களா? இப்போ எப்படிப்பா இருக்குன்னா எல்லாருக்கும் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்குது, மூணாக பிரிஞ்சு இருக்குது. மூலாதாரத்தில் கொஞ்சம் இருக்குது, அது ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் இருக்குது. உன்னுடைய கழுத்து பகுதியில் விசுத்தியில் ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் இருக்குது. மிச்சது வந்து உச்சி பகுதியில் ஒரு முப்பத்தி மூணு இருக்குது. மூணுத்தையும் கூட்டினா நூறு சதவீதம். எப்படி தான் விஞ்ஞானமய கோஷம் பிரிஞ்சு இருக்குது, புரியுங்களா? அப்போ நீ முதல்ல கீழ் மூலத்தை ஜெயிக்கணும். கீழ் மூலத்தை ஜெயிச்சு மேல் மூலத்துக்கு வரணும். அதுக்கு தான் Amarakavi ரொம்ப அற்புதமான பேர் சொல்றார், மண்ணோடு மண் சேரும் காலம் அப்படின்வார். இந்த மண் என்பது என்னன்னா பிருத்திவி தத்துவம், புரியுங்களா?
அது என்னப்பான்னா மண்ணோட மண் என்று என்ன தெரியுங்களா? அதுதான்ப்பா இந்த செவ்வாய். செவ்வாய் கிரகம் என்பது அதை தான் குறிக்கும். செவ்வாய் என்பது அவனுக்கு பேர் வந்து பூமி புத்திரன் பேர். ஏன்னா இந்த மண்ணும் மண்ணும் சேரும்போது தான் அங்கே தான்ப்பா மங்கள வாத்தியம் அப்படின்றது ஒலிக்கும். மங்கள வாத்தியம் அதாவது வீணையோட கானம் வரும். அதெல்லாம் சாதாரண மனிதர்கள் இசைக்கக்கூடிய கானங்கள் அல்ல, தேவகானங்கள், மெய்மறந்து போகக்கூடியது. அதாவது அது வந்து புல்லாங்குழல் இசையாக இருக்கலாம், மிருதங்கத்தோட இசையாக இருக்கலாம். அது மாதிரி தெய்வீ அப்படியே மன ம மனம் மட்டும் இல்லைப்பா, உடம்பு அப்படியே சிலுத்து போயிடும். அது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் என் காதில் ஏதோ கேட்குற மாதிரி இருக்குது சார்ன்னுவாங்க, ஏதோ சில சத்தம்லாம் நான் கேட்குறேன்னு. அதெல்லாம் சாதாரணமானதுப்பா. நீ அந்த சத்தத்தை கேட்டேன்னா, அந்த தேவகானத்தை கேட்டேன்னா, உன் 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 உடலில் இருக்க கோடிக்கணக்கான செல்கள் வந்து துள்ளி குதிக்கும். அது மாதிரியான அனுபவம் வந்தால் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, சார் இது மாதிரி கேட்டேன், அது மாதிரி கேட்டேன். இன்னும் நீ போக வேண்டியது இருக்குதுப்பா, நிறைய இருக்குப்பா. அவ்வளோ சுலபத்திலலாம் போக முடியாது இல்லையா? படிப்படியாக தான் நம்ம வந்து முன்னேற்றம் காண முடியும் இல்லை? அதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி போனால் தான் அந்த மண்ணோட மண் சேரும் காலம் என்பது. கீழ் மூலம் மேல் மூலம் இதெல்லாம் ஏன்னா எதுப்பான்னா இதான் விஞ்ஞானமய கோஷத்தோட திறவுகோலே தான். விஞ்ஞானமய கோஷம் கீழ் மூலத்துக்கு அடுத்தது மேல் மூலத்துக்கு வரணும். ஆக மொத்தம் பிருத்திவிக்கு ரெண்டு மூலம், கீழ் மூலம் இருக்குது, மேல் மூலம் இருக்குது. அதான் மண்ணோட மண் சேரும் காலம். அதுதான் அது வந்து விண்வெளியில் எதை குறிக்குதுன்னா அதுதான் சேய். சேய் தான் மங்களன். மங்களன்னா யாரு? செவ்வாய். புரியுங்களா? அது ரெண்டும் இணையிற இடம். புரியுங்களா? கீழ் மூலத்துலேருந்து மேல் மூலம் வரணும். விசுத்திக்கு வந்துட்ட. அடுத்தது அதனுடைய இலக்கு என்பது வேற. ஃபஸ்ட்டு மண்ணோட மண். அப்போது நீ அந்த இடத்த தொட்ட உடனே உன்னை தேவகானம், மங்கள ஒலி, வரவேற்பு ஒலி கொடுக்கும். அது என்னப்பான்னு கேட்டேன்னா அதான்ப்பா விஞ்ஞானமய கோஷம். நீ வந்து முதல்ல விஞ்ஞானமய கோஷத்தில் ஃபஸ்ட்டு ரிங்குக்கு வந்துட்ட, அடுத்த ரிங்குக்கு போகணும். புரியுங்களா? அடுத்தடுத்து போகணும். புரியுங்களா? அந்த விஞ்ஞானமய கோஷம் எங்கப்பா ஒளிஞ்சிருக்குன்னா அது உன் எண்ணத்திலே ஒளிஞ்சின்னு இருப்பான். அடுத்தது அது அதனுடைய நிலை என்பது ரொம்ப அற்புதமானது. அதை தான் இன்றைய பதிவில் குறிப்பிட. அதான் லிவிங் ப்ரெசன்ட்ன்ற. நீ நீ இந்த பூமியில் இருக்கிறதுக்கு அடையாளமே விஞ்ஞானமய கோஷம் தான் பண்ற. புரியுங்களா? அது அதுதான் உன்னுடைய உயிருடைய அதி அற்புத சக்தி வாய்ந்த ஒன்று உங்ககிட்ட இருக்குன்னு சொல்ற இல்லையா? அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்தது தான் அந்த விஞ்ஞானமய கோஷம். அது எப்படிப்பா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, the luminous waves of omniscience lying in cosmic detention with the earthly bear. அதாவது அது உன்னுடைய ஸ்தூல உட காஸ்மிக் பேர்ன்றது எர்த்லி பேர்ன்றது உன்னுடைய ஸ்தூல உடல்லையே அது ஒளிஞ்சின்னு இருக்குப்பா. உன் சூ உன்னுடைய சூஷ்ம உன்னுடைய சூஷ்மமாக இருக்கக்கூடிய, அதாவது இல்லுமினியஸ்னா தேஜஸ், பிரகாசமான அதனுடைய அற்புத வெளிச்சமானது உன் ஸ்தூல உடலுக்குள்ளேயே அது ஒளிஞ்சின்னு இருக்குப்பா. புரியுங்களா? அதை தான் நீ வந்து கைப்பற்ற வேண்டும். புரியுங்களா? அதை சொல்ற. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, the mental course இந்த ஃபினாமினல். ஃபினாமினல் அப்படின்னு Amarakavi புத்தகத்தில் வர்றதுக்கெல்லாம் என்ன தெரியுங்களா அர்த்தம்? உன்னுடைய ஐந்து புலன்கள், புரியுங்களா? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த அஞ்சுமே உனக்கு பயன் தர்றது கிடையாதுப்பா. இது எல்லாமே பகிர் ஞானம். புலன்களால் பெறக்கூடிய அறிவை தான் நீ இது நாள் வரை பெற்றுன்னு இருக்க. அல்லது நீ என்ன பண்ணுவ, யாராவது எழுதின புத்தகத்தை போய் படிப்ப, புரியுங்களா? அப்படி தான் உனக்கு ஞானம் வரும். இல்லை யாராவது ஒருத்தன் அந்த புத்தகத்தை படித்து அது ஒருத்தன் வந்து வியாக்கியானம் பண்ணுவான், அதை தான் நீ கேட்டுன்னு கிடப்ப. ஆக மொத்தம் எதுவுமே சுய அனுபவம் கிடையாதுப்பா. உன்னுடைய அறிவிலேருந்து உதயமானதுன்னு எதுவுமே கிடையாது. பிறருடைய அறிவிலேருந்து உதயமானதான் நீ இரவெல்லாம் வாங்கியிருக்கிற, அவ்வளோதான். அது ஒருவேளை உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், சொல்றதுக்கெல்லாம் கேரண்டி கிடையாது. ஏன்னா அது வந்து இறைவனுடைய திருவாக்கு கிடையாது. இறைவனுடைய திருவாக்கை தவிர மற்றது எல்லாமே ஹைப்போதெட்டிக்கல் தான். இது ஒருவேளை அப்படி இருந்தாலும் இருக்கலாம்னு அப்படி தான் எடுத்துக்கணும். திருவாக்கு சொன்னுச்சா அதுதான் உண்மை. அது சொன்னதெல்லாம் யார் பண்ணால் மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு, அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு, திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு, நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு, திருமூலர் சொல்லியிருக்காரு. இவங்களுடைய திருவாக்குலேருந்து வர்றது தான்ப்பா, அதுதான்ப்பா இறைவனுடைய திருவாக்கு. ஆனால் என்னப்பா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்னா, அதிலெல்லாம் மூடி மறைச்சிட்டாங்கப்பா. புரியுங்களா? அதுக்கு அது என்ன காரணம் தெரியாதுப்பா. அந்த காலத்தில் இப்போ அமர்கவி எடுத்து சொல்கிற அளவுக்கு இவ்வளோ விளக்கமெல்லாம் சொன்னதில்லை. நீங்கள் எங்கேயாவது இருந்தால் கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ சொன்னார் இல்லைங்களா, இந்த விஞ்ஞானமய கோஷத்துக்கு மூணு ஸ்டெப்பு இருக்குன்னு சொன்னார் இல்லையா? ஏதாவது புத்தகத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்களா? கேட்டுக்கூட மாட்டீங்க. இல்லை யாராவது பாட்டில் கிட்ட பாடியிருக்காங்க, கண்டுபிடிச்சி சொல்லுங்களேன் பார்க்கலாம். கண்டுபிடிக்க முடியாது நீங்கள். புரியுங்களா? மூலாதாரத்தில் இருக்குது. உண்மையிலே அது மூலாக்னி. இந்த மூலாக்னி அடுத்தது எங்கே இருக்குது? தொண்டை பகுதியில் இருக்குது, அப்புறம் உச்சிஸ்தானத்தில் இருக்குது. அப்போது இந்த கீழே இருக்கிறதும் மேலே இருக்கிறதும் பிருத்திவி தான். பிருத்திவிக்கு ரெண்டு மூலம், கீழ் மூலம்னு மண் உலக வாழ்க்கைக்கு, மேல் மூலமே தேவலோக வாழ்க்கைக்கு. எப்படி ஒரு அற்புதமாக இருக்கு பாருங்க. அதுதான் அவங்க என்ன சொல்லுவாங்க, மண்ணோட மண் சேரும் காலம்னுவாங்க. மண்ணுன்றதுன்னா பூமி ஒரு மண், பூமிக்கு இன்னொரு மண் எதுன்னா அதுதான் சேய். சேய்னா பூமியோட புத்திரம் தான் செவ்வாய். புரியுங்களா? நீ அவனோட போய் இணையணும். மண்ணோட மண் சேரும் காலம் நீ அவனோட போய் இணையும் பொழுது மங்கள கீதம் ஒலிக்கும். அப்போது உனக்கு வரவேற்பு ஒலி கொடுக்கப்பட்டு விட்டது. புரியுங்களா? அப்படி கொடுக்கப்பட்டால் என்ன சார் வரும்னா, உன்னுடைய ஒவ்வொரு செல்லும் அந்த ஒலியை நீ வாழ்நாளில் மறக்கவே மாட்ட. புரியுங்களா? அற்புதமான, அதுக்கு தான் அதுக்கு தேவகானம் பேர். இப்போ மனுஷன் போடுற இசையெல்லாம் அதெல்லாம் சும்மா, புரியுங்களா? அது டம்மு டம்முன்னு காற்றுல அடிச்சு ஓடுற கதை, அதெல்லாம் பயன் தராது. உனக்குள்ளே கேட்கக்கூடிய ஒலி இருக்கு பற்றியா, அது அங்கே தேவகானம், அங்கே இசைக்கிறது. புரியுங்களா? அப்படிப்பட்ட அந்த தெய்வீகமான ஒலியை நீ உணர்ந்து விட்டால் அப்போ நீ வந்து விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ளே வந்துட்டேப்பான்னு அர்த்தம். ஆனால் உன்னுடைய இந்த மென்டல் கோர்ஸ், இந்த ஃபினா மென்டல் கோர்ஸ்னால் தெரியுங்களா, உன்னுடைய மனதில் வந்து இந்த புத்தி ஒன்று இருக்குது, பாழ்படுத்திடும். புரியுங்களா? அது சித்த விருத்தியாக இருக்குது, மனோவிருத்தியாக இருக்குது, புரியுங்களா? என்ன சொல்கிறது, மனம் விகாரமாக இருக்குது, மனக்கலக்கமாக இருக்குது, சஞ்சல புத்தி இருக்குது, இன்னும் என்னென்னமோ அதில் குழப்பம் சந்தேகம் எவ்வளோ இருக்குது அதில். புரியுங்களா? எது எதையோ நினச்சின்னு கவலைப்பட்டுன்னு உட்காந்துன்னு கிடக்கும். புரியுங்களா? அது அதுக்கு அப்படி இருக்கிறதுக்கு என்னப்பா காரணம்னா, over stretched breathing with the physical impetus in the solar. அதாவது உன்னுடைய மூச்சானது விரிவடையுதுப்பா. எப்படி விரிவடையுது? பன்னெண்டங்கள் சுவாசமாக விரிவடைஞ்சு போச்சுப்பா. பிராணகலை, சோலார்ன்றது பிராணகலை. நீ ஒவ்வொரு வெளி மூச்சிலும் நீ பிராணனை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளின்னு இருக்கிற, இதுதான் உண்மை. புரியுங்களா? அதாவது மனிதன் ஒவ்வொரு வெளி மூச்சிலும் அவனுடைய தேய்மானத்தை அவன் சந்திச்சுன்னு வரான். புரியுங்களா? படிப்படியாக படிப்ப ஒரே நாளில் தேஞ்சு போயிட மாட்டான், படிப்படியாக. அதுக்கு தான் ஆயுள் நிர்ணயம்னு வச்சுருக்கான். புரியுங்களா? இல்லை எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆயுள் நிர்ணயம் கிடையாது. ஒருத்தனுக்கு அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, இப்படி மனிதனுக்கு மனிதன் அது வித்தியாசப்படும். புரியுங்களா? அல்பாயுளும் இருக்குது. அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது எப்படி யார் எப்படி நிர்ணயம் பண்ணுறான்னு தெரியாது. ஆக மொத்தம் உனக்கு தேய்மானன்றது நிச்சயமாக நடக்க தான் போகுது. புரியுங்களா? நடந்துன்னு தான் வருது. என்ன வயோதிகத்தில் வந்தால் உடம்பு முடியாது போயிடும் இல்லைங்களா? அந்த துடிப்பெல்லாம் போயிடும், இளமை துடிப்பு, இந்த இள ரத்தம் அதெல்லாம் குறைஞ்சிரும். இப்படி நமக்கு இதனுடைய ஸ்ட்ரெச்சுடு ப்ரீத்திங்கிற உன்னுடைய ஒரு ஒரு வெளிமூச்சும் உனக்கு இவ்வளோ குடைச்சலை கொடுத்துரும்பா. புரியுங்களா? அதுக்கு நீ மூச்சு விடாமல் இருக்க முடியாது. எடுத்த மூச்சை வெளில தள்ளி தான் ஆகணும். தள்ளும்போது பிராணனையும் பிடிச்சி தள்ளுவேன், அவ்வளோதான், முடிஞ்சது கதை. அது படிப்படியாக போயிடும்பா. இதனால தான் உன்னுடைய மனம் வந்து அடங்குறதே இல்லைப்பா. மூச்சு இருக்கிற வரைக்கும் உன் மனம் அடங்கவே அடங்காது. புரியுங்களா? மூச்சு வந்து மனதை விசிறி விட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்பா மைண்டு அலப்பாயுதுன்னா மூச்சு அதை ஆட்டி விட்டுக்கிட்டே இருக்குப்பா. மூச்சு வந்ததுன்னா அக்னி வந்துடும், அக்னி வந்ததுன்னா நினைவு வந்துடும். புரியுங்களா? எப்படி எல்லாம் எல்லாம் ஒன்னோட ஒன்று கை கோத்துப்பாங்க. புரியுங்களா? அவ்வளோதான். அடித்து இந்த இது உன்னோட மண்ணுலக வாழ்க்கையிலேயே சஞ்சய் இப்படியே அலைய விட்டு அலைய விட்டு எல்லாத்தையும் எக்ஸாஸ்ட் பண்ணி ஒரு நாள் காலி பண்ணி விட்டுருவோம். புரியுங்களா? இப்படி தான்ப்பா இருக்குது மனிதனுடைய அந்த பூலோக வாழ்க்கையினுடைய அமைப்பு முறைன்றது அப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா?
Manonmaya is that environ of mental cruise with thought process in speech. சரிங்களா? அதாவது நீ இதெல்லாம் அடக்கி வெற்றி காண வேண்டுமானால் மனோமயம் அப்படின்ற இடத்துக்கு வரணும்ப்பா. மனோன்மய கோஷம் இல்லையா, அது அற்புதமானது. அதுதான் அந்த ஐந்து விதமான அக்னியில் காலாக்னி அப்படின்ற ஒரு செயல்முறைக்கு உட்பட்டது. அதிலிருந்து உற்பத்தியாவதான் அந்த மனோன்மய கோஷம். அதாவது இந்த காலாக்னி என்பது அந்த அக்னி வந்து ஒரு கோஷத்தை உருவாக்குது, மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். அதுக்கு பேர் தான் மனோன்மய கோஷம் பேர். அதுதான் நீ அதுக்கிட்ட வரணும்பான்ற. அதுதான் அது எங்கப்பா இருக்குன்னா அது உன் பேச்சில் ஒளிஞ்சுன்னு இருக்குப்பா, புரியுங்களா? அதுதான் பிங்களா நாடியோட எழுச்சியை காண வேண்டும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல். அப்போது நீ அந்த பேச்சில் இருக்கக்கூடிய அந்த பிராண கலையை உன் வசம் நீ கட்டுப்படுத்திட்டேன்னா என்ன சொல்றாரு, அப்போது அந்த ஃபிசிக்கல் பவர்ன்றது உனக்கு கிடச்சிருப்பாங்க. உனக்கு ஃபிசிக்கல் பவர் இல்லாமல் போகிறதுக்கு காரணம்ப்பா இருக்கு, இந்த உடலை இயக்கத்துக்கு கொள்றதுக்கு அதுக்கு தான் இருக்கே தவிர அபிரிதமான சக்தி கிடையாது, ஆற்றல் கிடையாது. அதெல்லாம் எங்கே பாருங்கன்னா அது உன்னுடைய பேச்சில் ஒளிஞ்சின்னு இருக்குப்பா. நீ அதை உன் வசம் படுத்திக்கிட்டேன்னா அப்போது இந்த ஆன்மாக்கானது அபரிதமான சக்தியும் ஆற்றலும் கிடைச்சிருக்கு.